ஸ்ரீ கணபதியே போற்றி, ஸ்ரீ அங்காளம்மன் போற்றி, சிறுவாச்சூர் ஸ்ரீ மதுரகாளியம்மன் போற்றி. என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையர் பாதம் பணிந்து, அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து இன்றைய பதிவை நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு நாம பார்க்க இருக்கிற தலைப்பு என்னன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திர குணங்கள் வரிசையில மூன்றாவது நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல பிறந்த நபர்கள் எப்படி இருப்பாங்க, வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுடைய Sriamudha. கார்த்திகை நட்சத்திரம் உடைப்பட்ட நட்சத்திரம். அது என்னங்க உடைப்பட்ட நட்சத்திரம்? உடைப்பட்ட நட்சத்திரம் என்றால் இந்த நட்சத்திரம் வந்து ரெண்டு ராசியில வந்து வரும். மேச ராசி, ரிஷப ராசி. மேச ராசியில முதல் பாதமும் ரிஷப ராசியில ரெண்டு மூணு நாலு பாதமும் இந்த நட்சத்திரம் வரும். அப்படி பார்க்கும் பொழுது கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்த அனைவருமே ஒரே மாதிரி இருப்பாங்களா அப்படின்னா நிச்சயமா இல்லை. லக்னம் மாறும், அதே சமயம் ராசியும் மாறும். இவங்க வந்து பொதுவா வந்து கோயில்ல அர்ச்சனை பண்ணும் பொழுது தன்னுடைய ராசியை சேர்த்து சொல்லி தான் அர்ச்சனை பண்ணணும். ஏன்னா ரெண்டு ராசியில இந்த நட்சத்திரம் இடம்பெறதுனால ராசியையும் சொல்லி தான் இவங்க அர்ச்சனை பண்ணணும். அதே போல மேச ராசியில கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்க ஆளுமை திறமை வந்து இவங்க கிட்ட அதி அதிகமா இருக்கும். ஏன்னா அந்த ராசியில சூரிய பகவான் உச்சமாகிறாரு. அதே போல செவ்வாய் சூரியன் நட்பு கிரகங்கள். அந்த வகையில கார்த்திகை நட்சத்திரம் வந்து சூரிய பகவானின் ஆதிக்கம் நிறைந்தது. அப்ப கார்த்திகை முதல் பாதம் அதுல பிறந்தவங்க சூரிய பகவான் ஆதிக்கம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. அதே அதே சமயம் செவ்வாய் பகவானையும் சார்ந்திருப்பாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த நபர்களை வந்து ஆளுமை செய்யும். அப்ப இந்த கிரகங்களுடைய ஆளுமை தன்மை அப்படியே இவங்க கிட்ட இருக்கும். கோபம், அதிகார தோரணை, அனை அனைவரையுமே வந்து தன் கட்டுக்குள்ள வச்சுக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு இருக்கும். அதே போல ரெண்டு மூணு நாலு இந்த பாதத்துல பிறந்தவங்க ரிஷப ராசியை கொண்டவங்களா இருப்பாங்க. ரிஷப ராசி சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம். அப்ப இதுல பிறந்தவங்களுக்கு சுக்கிர பகவான் ஆதிக்கமும் சூரிய பகவான் ஆதிக்கமும் கொண்டவங்களா இந்த நபர்கள் இருப்பாங்க. இப்ப இவங்களை பார்த்தீங்கன்னாக்கா தன்னை அழகுபடுத்திக்கிறது, தூய்மையான ஆடைகளை உடுத்துறது, எப்பவுமே தன்னை வந்து முதன்மையா காமிச்சிக்கிறது, இந்த மாதிரி தன்மை கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. அதே போல அந்த அதிகாரம் அப்படிங்கிற விஷயமும் இவங்க கிட்ட நிறைவா இருக்கும். ஏன்னா அங்க வந்து சூரியனும் வந்து சம்பந்தப்படுறதுனால.
எல்லா விஷயத்திலுமே வந்து போல்டா பேசுவாங்க. இந்த ரெண்டு ராசியிலையும் பிறந்தவங்க கார்த்திகை நட்சத்திரம் கொண்டவங்க போல்டா பேசுவாங்க, ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டா இருப்பாங்க. எல்லார்கிட்டையுமே வந்து எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நாசுக்கம் சொல்ல மாட்டாங்க. எடுத்த எடுப்புலேயே வந்து இவங்க இப்படிதான் அப்படின்னு அடிச்சு பேசுவாங்க. அந்த தன்மை வந்து இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஏன்னா கார்த்திகை நட்சத்திரம், சூரியன் ஆதிக்கம், செவ்வாய் ஆதிக்கம், சுக்கிர பகவான் ஆதிக்கம், இந்த மூணு கிரகங்களும் இவங்களை வந்து ஆளுமை செய்யும். அதாவது முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு செவ்வாய் சூரியன் சம்பந்தப்படும். ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரனும் சூரியனும் சம்பந்தப்படுவாங்க. ஓகேங்க. இவங்க வந்து முதல் பாதத்துல பிறந்தவங்க செவ்வாய் பகவானையும் சூரிய பகவானையும் வழிபாடா எடுத்துக்கணும். ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம் இந்த பாதத்துல பிறந்தவங்க, அதாவது கார்த்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்துல பிறந்தவங்க ரிஷப ராசி கொண்டவங்க சுக்கிர பகவான் வழிபாடு, மகாலட்சுமி வழிபாடு, சூரிய பகவான் வழிபாடு இதெல்லாம் செய்யும் பொழுது இவங்களுக்கான பலன் நிறைவா கிடைக்கும். இவங்க எதுலையுமே வந்து சாதிக்கக்கூடிய திறமை வந்து இவங்க கிட்ட அதிகமாகவே இருக்கும். பணம் சார்ந்த விஷயங்கள், அதே போல வந்து அதிகாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இவங்களுக்கு நிறைவாகவே இருக்கும். இவங்களை மற்றவங்க பார்க்கும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அந்த மரியாதை அப்படிங்கிறது தானாகவே கிடைக்கும். இவங்க தேடி போக வேண்டியதே கிடையாது, இவங்களுக்கு தானாகவே கிடைக்கும். அப்பேற்பட்ட இந்த ராசி ரெண்டு ராசியில பிறந்தவங்களுக்கு நல்ல ஒரு ஆளுமை திறமை இருக்கும். அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா மேஷ ராசி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதத்துல பிறந்தவங்களுக்கு அந்த ஆளுமை திறமை, நாட்டை ஆளும் திறம் கூட நிறைவா இருந்திருக்கும். ஓகே நண்பர்களே, இன்னைக்கு வந்து கார்த்திகை நட்சத்திர பலனை நம்ம பார்த்தோம். அடுத்த வீடியோவில் நம்ம அடுத்த நட்சத்திரமான ரோஹிணி நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பலனை பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sriamudha. நன்றி.